ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதுசு புதுசாக பிரச்சனை வருங்க. அது போல் இந்த டெய்லராக இருக்கவங்களுக்கு அவங்க ஸ்டிச் பண்ணுற துணியில் ஒவ்வொரு புதுசு புதுசாக ஒரு பிரச்சனை வரும். இன்றைக்கி எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ரெடிமேடு ஒர்க் பண்ண ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஒர்க் எல்லாமே சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. அதில் வந்து நெக் டிசைன்ஸ் தான் நம்மளுக்கு பெருசாக பிரச்சனை பண்ணும். இந்த ப்ளவுஸில் நெக் டிசைன் எதுவும் பிரச்சனை பண்ணல. எனக்கு பிரச்சனையாக இருந்தது பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவ்ஸில் வர எம்ப்ராய்டரி டிசைன் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸில் வந்து பார்டரில் ஒரு ஒர்க்கும் பார்டருக்கு மேலே ஒரு ஒர்க்கும் மாதிரி கொடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ இதுலேருந்து நான் எப்படி வந்து ஸ்லீவ்ஸை அளவாக கட் பண்ணி அந்த துணியை எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுறது அப்படின்றது பெரிய பிரச்சனையாக இருந்தது. நீங்களே பாருங்கள், ஒரு ஸ்லீவ்ஸில் பார்டர் இங்கே இருக்குது, ஒரு ஸ்லீவ்ஸில் பார்டர் இங்கே இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ ஒர்க்கை வந்து எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதில் கிளாத்தை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஸோ வேறு வழியே இல்லை, இதை வந்து பேட்சாக ரெடி பண்ணணும். ஸோ நம்மக்கிட்ட கைவசம் ஒரு மிஷின் இருக்கிறனால நான் வந்து தப்பிச்சேன். ஸோ அந்த மிஷினை வச்சு நான் கட் பண்ணி அதுக்கப்புறம் இதை வந்து பேட்சாக ரெடி பண்ணி நான் இதில் வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் நான் அந்த மாதிரி தான் பேட்ச் ஒர்க் ரெடி பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த மிஷினை வந்து என்ன மிஷின், இது எப்படி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த மிஷின் வந்து சால்ட்ரிங் மிஷின். இதில் வந்து அந்த டிப்பு வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மிஷின் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது வந்து எல்லா எலக்ட்ரிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். நம்மளுமே வந்து நம்ம வேணும்னா வந்து ஆர்டர் பண்ணி தரோம். ஆனால் வந்து நம்மக்கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ஆர்டராச்சும் இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து ரெடி பண்ணி தரோம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒரு பத்து பேர் ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம பல்காக எடுத்து நம்ம உங்களுக்கு கொரியர் பண்ணலாம். ஏன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two fifty three hundred around வருது. ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.